எலும்பு சூப் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு 150 கிராம் எலும்பு வாங்கியிருக்கேன். மார்கண்ட எலும்பு, முட்டி எலும்பு எல்லாம் கலந்த மாதிரி. இது மார்கண்ட எலும்பு, இது முட்டி எலும்பு எல்லாம் கலந்த மாதிரி வாங்கியிருக்கேன். கேஸில் ஒரு சட்டி வச்சுக்கிட்டு சட்டியில் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்று. 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. தீயை குறைச்சிட்டு அப்படியே வேகட்டும். தீயை குறைச்ச நிலையிலே வேகட்டும். நல்லா வேகணும் எலும்பு. எலும்பு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். தனியா ஒரு 2 டீஸ்பூனு, 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, சீரகம் 1 ஸ்பூனு, பட்டை, லவங்கம் 4 லவங்கம், ஒரு 3 ஏலக்காய், 2 காஞ்ச மிளகாய். இதெல்லாம் ஒன்றா வறுத்துக்கலாம். கொஞ்சம் வாசனை வர வரையும் வறுத்துக்கலாம். நிறைய மசாலா போடாதீங்க. பட்டெல்லாம் கம்மியாக போடுங்க போதும். சும்மா ஒரு பீஸ் போட்டால் போதும். ரொம்ப மசாலா வாசனை இருந்தாலும் சூப் குடிக்க முடியாது. இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். எலும்பு நல்லா வெந்துடுச்சு. இதை பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி எலும்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சட்டி வச்சுப்போம். சின்ன பீஸ் ஒரு வெண்ணெய் போட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெய் வேணால் கூட போட்டுக்கலாம். நான் வெண்ணெயில் செய்ய போகிறேன். கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் சூப்பு. ஒரு பிரிஞ்சி இலை ஒன்று போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இது கொஞ்சம் பொரியட்டும். நான் சோம்பு அதில் அரைச்சதால் நான் சோம்பு தாளிப்புக்கு சோம்பு போடலை. ரொம்ப வாசனை அதிகமாக இருந்தால் சூப்பு குடிக்க முடியாது. பொடிசாக நறுக்குனா சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் இருக்கும், அவ்வளோதான். இதையும் இதோடு சேர்த்து வதக்கலாம். பொடிசாக நறுக்குனா பூண்டு, பொடிசாக நறுக்குனா ஒரே ஒரு பச்சை மிளகாய். இதெல்லாம் இதில் வதக்கலாம். நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் வதக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, இதை இதோடு சேர்த்து வதக்கலாம். தொக்கா வர வேண்டியதில்லை, சும்மா ஓரளவு இந்த பச்சை வாசனை போகிற அளவு வதங்கினா போதும். இப்போ இந்த அரைச்ச மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம்.
இதையும் வதக்கிடலாம் இதோடு சேர்த்து. கொஞ்சம் பச்சை வறுத்து தான் அரைச்சிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். அவ்வளோதான். இப்போ எலும்பு வேக வச்ச இந்த மட்டன் எலும்பை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மசாலா தண்ணியும் இதில் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச மட்டனில் உப்பு போட்டிருக்கோம், ஆனால் இது கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றுறதால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய உப்பு போடாதீங்க, குடிக்கிறதுக்கு தான் இது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மசாலா வாசனை ஃபுல்லாக போகணும். கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு மட்டன் சூப்பு. இது மட்டன் ரசம் கூட சொல்லலாம். சூப்பராக இருக்கும். இதை ஒரு கொஞ்சம் ஒரு 1/4 கிளாஸ் அளவு குடிச்சிங்கனாலே போதும், நல்லா ஜீரணம் ஆகி ஏப்பம் நல்லா வரும். வாரத்தில் ஒரு முறைனா இந்த மட்டன் சூப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான்.